சை, வாழ்க்கையே வெறுப்பா இருக்கே. அந்த விஜய் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊருக்கு மருமகளா வந்துடலான்னு பார்த்தேன். கடைசியில் ஏன் என்ன எதுவுமே நிறைவேறாம போயிட்டே. என்னைய விட எங்க அந்த பிள்ளை அழகா இருக்கு, எதுக்கு அந்த பையன் அவ பின்னாடியே போறான்? கடத்திட்டு போய் கூட வச்சு பார்த்துட்டேன், அப்பவும் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேக்கி. ஏன் தான் இப்படிலாம் பண்ணுதாங்களம்மா? கடைசியில் இப்படி புலம்பு விட்டுட்டாங்களே. நான் என் ஊரை விட்டுட்டு இங்கே வந்து காத்து கிடக்கேன். விஜய் வரட்டும், இன்னைக்கு அவங்ககிட்ட பேசி பார்ப்போம், ஏதாவது வேலைக்கு ஆகுதான்னு பார்ப்போம்.
வண்ணாத்தி பூச்சி வயசென்ன ஆச்சி, உள்ளூர் முழுக்க உன்னை பத்தி பேச்சு, என்னமோ இருக்கு எனக்கும் கிறுக்கு.
நீ கிறுக்குன்னு தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே, புதுசா நீயே வேற சொல்லணுமாக்கும்.
எட்டி மொட்டை, உனக்கு எங்க ஊர்ல என்ன வேலை?
ஏன் இந்த ஊர் என்ன உங்க ஊருன்னு எழுதி வச்சிருக்கா?
ஆமா, பேரை படிக்கலையா நீ? படிக்க தெரியாதா?
ரொம்ப ஓவரா பேசாதென்ன, யார் வேணாலும் எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம்.
அதுக்கு ஏன்டி பேய் வீட்டு வாசல்ல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க?
என்னது பேய் வீடா?
ஆமாட்டி, இந்த வீட்டில் இருக்கிற ஆட்கள்லாம் செத்து இருபது வருஷம் ஆச்சு. வீட்டில் தான் பேயா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நீ இந்த வீட்டில் இருந்து என்ன செய்ய போற? ஆ, நல்ல மொட்டை மண்டையா மொழு மொழுன்னு வந்து உட்காந்துருக்க. நல்ல மண்டையை பிடிச்சி பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
என்னது மொட்டை மண்டையா இருந்தா பேய் பிடிச்சிருமா?
ஆமா, உனக்கு தெரியாதா?
அப்படிலாம் சும்மா சொல்லாத, நான் நம்ப மாட்டேன்.
உன்னை யார் நம்ப சொன்னா? பேய் பிடிக்கட்டும்னு தானே நானும் காத்து கிடக்கேன். முதல்ல பேய் பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பாரு.
உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயேன்.
சரி, எதுக்கு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க? அதையாவது சொல்லு.
அது ஏன் இஷ்டம்னு சொல்லிட்டோம்ல, உன்ட்ட எதுக்கு நான் சொல்லணும்?
சரி, சொல்லத்தான் மாட்டேன். சுண்டலாவது திங்கியா?
சுண்டலா? எதுக்கு சுண்டலு?
ஏட்டி லூசு, இன்னைக்கு சரஸ்வதி பூஜை டீ, சுண்டல் திங்க வேண்டாமா?
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கேன், அதை முடிச்சுட்டு தான் நான் போவேன்.
அப்படி என்னட்டி முக்கியமான வேலை? என்கிட்டையும் சொல்ல.
நான் விஜயை பார்க்க வந்திருக்கேன். விஜய் இந்த வழியா தானே போவாரு, அதனால பார்த்து பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
எதுக்கு டீ வீணா அடி வாங்கிட்டு போறதுக்கு வந்திருக்கியோ?
நான் எதுக்கிட்டி அடி வாங்கணும்? நான் விஜய் கிட்ட பேசிட்டு சரஸ்வதி பூஜைக்கு வாழ்த்து சொல்லுவேன். அதுக்கு பிறகு என்னைய கல்யாணம் பண்ணிக்கோங்க, நம்ம கல்யாணத்துக்கு தேதி குறிங்கன்னு சொல்லிட்டு போறதுக்காண்டி வந்திருக்கேன்.
விளங்கிரும் மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஆமா, போன தடவை எதுவும் சரியா நடக்கல. இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சோம்னா எல்லாம் சரியா நடக்கும்ல.
ஏன்டி நீ இப்படி உன் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு அவன் வாழ்க்கையும் கெடுக்க பார்க்க? ஆ, அவனுக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் முடிய போகுது. தேதியெல்லாம் குறிச்சாச்சு, தெரியுமா உனக்கு?
தேதி தானே குறிச்சிருக்கு, அது நல்ல விஷயம் தானே. அதே தேதியில எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடத்திட்டா போச்சு.
நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் விஜய் உன்னையே கட்ட மாட்டான்.
அப்ப தலைகீழ நின்று காப்பி குடிச்சா விஜய் என்னை கட்டுவானா?
ஏம்மா மொட்டை மண்டை, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புதேன். நீ தனியாக உட்காந்து புலம்பிக்கிட்டு கிட.
போ போ, இன்னைக்கு நான் விஜயை பார்க்காம போக மாட்டேன்.
உன் தலையெழுத்தை யாரால மாற்ற முடியும்? இந்த வீட்டுக்குள்ளே ஒரு நாலு பேய் இருக்கு. நாலு பேர் ஒன்றா சேர்ந்து தூக்கு மாட்டி தொங்கி செத்துட்டாங்க. ஆ, நாலு பேயும் சேர்ந்து உன்னைய பிடிக்க போகுது. பார்த்து பத்திரமா இருந்துக்கொன்னு போயிட்டு வாரேன். மொட்டை மண்டை ரேடியா கொட்டடிக்க வாரியா?
ஐயையோ, தனியா விட்டுட்டு போயிட்டாளே. இவ வேற பேய் இருக்கு பிசாசு இருக்குங்க, எனக்கு வேற பயமா இருக்கே. என்ன செய்ய? நம்ம நைஸா எந்திரிச்சு ஓடிருவோமா? விஜய் வருவான் விஜய் வருவான்னு காத்து கிடந்தா கடைசியில ரெண்டு பேய் தான் வரும் போல.
மஞ்சு, இந்த ரெண்டு விரல்ல ஒரு விரல தொடு.
என்ன ஏன் கேக்கீங்க?
நீ முதல்ல தொடேன்னு சொல்லுதேன்.
என்ன இந்த விரலு?
கரெக்டா தொட்டுட்ட, சக்சஸ் ஆயிரும்.
என்ன எதுக்கு விரல தொட சொன்னீங்க? என்னது சக்சஸ் ஆயிரும்?
நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளு, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது, பேசாம இருங்க.
எங்களுக்கா புரியாது? ஆ சரி சரி.
இன்னைக்கு அந்த அழகான பொண்ணை பார்க்க முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பாத்திரலான்னு சொல்லி இவ விரல தொட்டுட்டா. அதனால இன்னைக்கு எப்படியாட்டு போய் அவளை தேடி கண்டுபிடிச்சு பாத்திரணும். அவ பேர் என்னதுன்னு தெரியலையே, எப்படியாட்டு இன்னைக்கு பேரை கண்டுபிடிச்சிடணும்.
ரேகா, அண்ணனுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு தனியா பேசிக்கிட்டு இருக்காரு?
அதான் எனக்கு ஒன்றும் புரியல மஞ்சு, ஏன் இப்படி பண்ணுதாருன்னு தெரியல.
கேட்டாலும் சொல்ல மாட்டேக்காரு. வேற எப்படி நம்மளுக்கு விஷயம் தெரியும்?
சரி, அவர் எப்படியோ போறாரு, நம்ம என்ன செய்ய? என்ன சரஸ்வதி பூஜைக்கு உங்க வீட்ல எல்லாம் சாமி கும்பிடுவீங்களா?
என்ன இப்படி கேட்டுட்ட? அதெல்லாம் நல்ல சாமி கும்பிடுவோமே.
என்ன இந்த வாரம் பூரா லீவு தானே, அப்பனா நீங்க ஊருக்கு போயிருக்கலாம்ல?
இல்லம்மா, இங்க முக்கியமான வேலை இருக்கு, அதான் ஊருக்கு போகல.
பெரியம்மா தேடுவாங்கல்ல?
அதெல்லாம் தேட மாட்டாங்க.
சரிண்ணே, அப்பனா நம்ம சரஸ்வதி பூஜையை எங்க வீட்லயே கொண்டாடுவோம் சரியா?
ஆ, கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்.
ஏ பிள்ளைகளா, சாமி கும்பிட எல்லாம் எடுத்து வச்சாச்சு, வெளியே வாங்க.
ஏம்மா சுண்டல் ரெடியா?
ரெடி ஆயிட்டு பிள்ளைகளா வாங்க. ஏம்மா வேற என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க? சுண்டல், பாயாசம், வடை, சக்கரை பொங்கல் எல்லாம் செஞ்சிருக்கேன். ஐ சூப்பர் சூப்பர், சக்கரை பொங்கல் செஞ்சிருக்கீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க போறீங்களா, சாமி கும்பிட வர போறீங்களா?
ஏம்மா வாரம்மா.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, உங்க அப்பா அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஹலோ பிரதர், கனவு கண்டது போதும், சாமி கும்பிட வாங்க.
என்னது கனவு கண்டுகிட்டு இருக்கானா? என்ன கனவு?
மஞ்சு சும்மா இருக்க மாட்டியா? சித்தி ஒன்னும் இல்ல சித்தி, அவ சும்மா சொல்லுதா.
ஏம்மா அண்ணன் போய் சொல்லுதாங்க. ஏ பிள்ளைகளா, நீங்க என்ன பேசுறீங்கன்னு ஒன்றும் புரியல, சீக்கிரம் வாங்க.
சின்ன பிள்ளைகளா இது என்ன பேச்சு பேசுதுங்க? நம்ம ஆளை பார்க்க போகணும், அவளுக்கு ஏதாட்டும் ஒண்ணு கொடுக்கணுமே, என்ன கொடுக்கலாம்? என்னம்மா என்ன பார்க்க?
உங்களை பார்க்க கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, அதான் பார்த்தேன்.
சந்தேகமா இருக்கா?
ஆமாண்ணே, சக்கரை பொங்கலை திருடிட்டு ஓடுறவர் மாதிரியே இருக்கீங்க.
அடி பாவி, என்னைய பார்த்தா அப்படியே தெரியுது.
ஃபூ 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 ஃபூ. ஏ கடவுளே, தீ பிடிச்சி தொலைய மாட்டேக்கே, புகஞ்சுக்கிட்டே கிடக்கு. ஏன் தான் இப்படி பாடா படுத்துதோம்மா?
எத்தே வந்துட்டேன்.
ஏட்டி ஒத்த ரோசா, இந்த அடுப்பு புகஞ்சுக்கிட்டே கிடக்கு, இதை கொஞ்சம் ஊதி கூட.
இப்போ இதெல்லாம் தேவையா? ஏன் இப்படி பண்ணுதீங்க?
ஊதி ஊதி பார்க்க ஊதவே முடியல டி, புகஞ்சுக்கிட்டே கிடக்கு. நீ ரெண்டு ஊது ஊதிட்டு போயேன்.
எத்தே நானே கடுப்புல இருக்கேன், நீங்க வேற சும்மா இருங்க, எரிச்சல் படுத்தாதீங்க.
ஏன் மருமோளே கடுப்புல இருக்கே?
ஒரு நல்ல நாள் அதுவுமா வீட்டில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்ல சுண்டல் அது இதுன்னு செஞ்சு சாப்பிடலான்னு பார்த்தா இப்படி வீட்டுக்கும் கிணத்துக்கும் என்ன எத்தனை தடவை அலைய விடுதீங்க?
என்ன செய்யட்டி, சின்ன மருமவ குளிக்கணும்ல, அவ வெந்நீல தான் குளிப்பா.
அவ வெந்நீல தான் குளிப்பா. அதை நீங்க கேஸ் அடுப்புல வச்சு போட்டு கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு இப்படி போட்டு புகையோட கிடந்து போராடிட்டு கிடக்கீங்க?
மருமோளே, ஒரு நேரத்துக்குன்னா பரவாயில்ல, அவ காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை வெண்ணி கேட்கா. இதுல குழந்தைக்கு வேற வெண்ணி போட வேண்டியிருக்கு. ஒயாம வெண்ணியை கேஸில் போட்டுக்கிட்டே இருந்தா மூணு நாள்ல கேஸ் காலி ஆயிரும். பிறகு நம்ம என்ன செய்ய?
நீங்க இப்படியே அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுங்க. ஒரு நாளைக்கு தலையில ஏறி மொத்தமா மொட்டை அடிச்சுட்டு போப் போறா.
வீட்டுக்கு வந்த மருமகளை நம்ம நல்லா கவனிக்க வேண்டாமா?
கவனிக்கத்தான் செய்யணும். அதுக்குன்னு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையா வெண்ணி போட்டு போட்டு கொடுத்து குளிக்க வைப்பீங்க? ஆ, அவ வீட்டுக்கார்ட்ட சொல்லி ஒரு ஹீட்டர் போட்டு தர சொல்ல வேண்டியதானே?
அருண்கிட்ட சொன்னா ஹீட்டர் போட்டு கொடுத்துருவான். ஆனா கரண்ட் பில் எவ கட்டுறது? அவங்க ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போயிருவாங்க. பிறகு நம்மள கரண்ட் பில் கட்டணும்.
இதெல்லாம் நல்லா பேசுங்க. அவளை மட்டும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுங்க.
சரி என்ன செய்யட்டி, இன்னும் ரெண்டு நாள்ல போயிருவாள்ல.
அவ போறதுக்குள்ள நீங்க என்னைய ஒரு வழி ஆக்குதீங்களே.
நீ அத்தைக்காண்டி இதெல்லாம் செய்யலாம்ல.
பிறகு இப்ப மட்டும் அவளுக்காண்டியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்காண்டி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் இப்ப குடத்தை போய் தூக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு வரலன்னா நீங்க தான் போவீங்க. ஐயோ பாவமேன்னு நான் போய்கிட்டு இருக்கேன்.
சரி குடத்தை கீழே வச்சுட்டு இதை ரெண்டு ஊது ஊதேன், எரியவே மடக்கி.
இது நூறு வருஷம் ஆனாலும் எரியாது. மழை பெஞ்சு அடுப்பு பூரா ஈரமா கிடக்கு, எங்கேருந்து எரியும்?
அப்ப வெண்ணி போட முடியாதா?
மகாராணியை பச்சை தண்ணியிலே குளிக்க சொல்லுங்க. ஒரு நாளைக்கு பச்சை தண்ணியில குளிச்சா ஒன்றும் ஆயிராது.
எப்படி போய் அவட்ட சொல்ல, சண்டைக்கு வருவாளே.
அப்பனா இப்படியே ஃபூ ஃபூன்னு ஊதிட்டு கிடங்க. ஒரு வருஷத்துல எப்படியும் தீ பிடிச்சிரும்.
ஒரு வருஷமா?
ஆமத்தே, வெறும் ஒரே ஒரு வருஷம் ஊதுனா போதும், தீ பிடிச்சிரும். அதுக்கு பிறகு உங்க சின்ன மருமகளுக்கு நல்லா வெண்ணி போட்டு குளிக்க வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நின்னோம்னா நம்மளே ஊத விட்டுருவாங்க. நம்ம இடத்த காலி பண்ணி ஓடிடணும். அம்மா தாயே சரஸ்வதி தேவி, என் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு செல்வத்தை கொடுமா. அவளுக்கு நல்லா படிச்சு நல்ல வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போகணும், நல்லா முன்னேறி சந்தோஷமா இருக்கணும். நீங்க தான் உதவி செய்யணும். என் பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்க. எங்க வீட்டுக்காருக்கு தொழில் நல்லபடியா அமையணும், அதுக்கு உதவி செய்யுங்க கடவுளே.
ஏ பிள்ளைகளா, நல்ல சாமிகிட்ட படிப்பை கொடுங்கன்னு வேண்டிக்கோங்க.
ஆமா பிள்ளைகளா, அப்பந்தான் நல்ல படிப்பு வரும். நல்ல சரஸ்வதி அம்மாட்ட வேண்டிக்கோங்க. ஆ சரிம்மா, வேண்டிக்கிட்டதோ. ஏன்னா நீங்களும் சரஸ்வதி அம்மாட்ட நல்ல புத்திய கொடுன்னு வேண்டிக்கோங்க.
நல்ல புத்திய கொடுக்கணுமா? இப்ப என்ன கெட்ட புத்தியிலே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்?
லட்சுமி, பூஜை எல்லாம் முடிஞ்சிட்டுல்ல, எல்லாருக்கும் பிரசாதத்தை எடுத்து கொடுப்போமா?
ஆமாங்க, இன்னைக்கு நிறைய செஞ்சு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் கொடுப்போம். பிள்ளைகள்லாம் சாப்பிடட்டும். பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்.
அப்பன்னா முதல்ல பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்து விட்டுரு. அதுக்கு பிறகு நம்ம சாப்பிடுவோம். நம்ம சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொடுக்க கூடாதுல்ல.
ஆட்டுங்க, எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு கிண்ணத்துல போட்டு தாரேன். பிள்ளைகள் கொண்டு கொடுத்துட்டு வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம சாப்பிடுவோம்.
ஆ சரி லட்சுமி, அப்படியே செய்.
ரேகா, மஞ்சு ரெண்டு பேரும் கொண்டு கொடுத்துட்டு வரீங்களா டி? ஆ சரிம்மா, கொடுத்துட்டு வரோம். யார் வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும்? பக்கத்து வீட்டுல ராதாத்த இருக்கால்ல, அவளுக்கு முதல்ல கொடுத்துரு. பிறகு அவளை தாண்டி நாலு வீடு தாண்டி கொண்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோயேன், எனக்கு கொடுக்காம அங்க போறாங்களேம்பா. அதனால முதல்ல அவளுக்கு கொடுத்துரு. அதுக்கு பிறகு செல்வி அத்தைக்கு, மாலாத்தைக்கு, நெட்டத்தைக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துருங்க. ஆ சரிம்மா, கொடுத்துட்டு வரோம். கிண்ணத்துல போட்டு தாங்க. இருந்த இப்ப போட்டு தாரேன். ஏம்மா என்னாச்சு, ஏன் திரு திருன்னு முழிக்கீங்க? ஏங்க இங்க வச்சிருந்த சுண்டலு, பொங்கல், வடை, பாயசம் ஒன்னையுமே காணும்.
என்ன சொல்லுது லட்சுமி, இங்கதான் வச்சியா?
ஆமாங்க, சாமிக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் சட்டியோட இங்கே தான் வச்சிருந்தேன். ஆனா ஒரு சட்டியும் காணும்.
காணுமா? வீட்டுக்குள்ள வச்சது எப்படி காணாம போகும்?
ஏங்க அதான் எனக்கு ஒன்றும் புரியல, பேய தூக்கிட்டு போயிட்டு. ஏம்மா சுண்டல் பொங்கல் எல்லாத்தையும் நீங்க கடைசியா எப்பமா பாத்தீங்க? ஏட்டி மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. இப்போ தான் கொண்டு வந்து இங்கனுக்குள்ள வச்சேன். வச்சுட்டு தான் நீங்க சாமி கும்பிட நின்னுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள யார் வந்து தூக்கிட்டு போனா?
இது ஒரு நல்ல கேள்வி, இதை விசாரிக்கணுமே.
அட கடவுளே, வீட்டுக்குள்ள வந்து எந்த கள்ளப்பைய களவான்ட்டு போனான்னு தெரியலையே. ஏன் சுண்டல் பொங்கல் பாயாசம் எல்லாத்தையும் காணுமே.
ஏம்மா வடையை விட்டுட்டீங்க.
போடி போடி இவளே, கண்ணு முன்னால இருந்த நாலு சட்டி எவனோ களவான்ட்டு போயிட்டானே நான் கவலையில இருக்கேன். நீ என்னடானா வடையை விட்டுட்டீங்க சடையை விட்டுட்டீங்கன்னு இருக்கே. மஞ்சு, இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா அம்மாக்கு பேய் பிடிச்சிரும். வா நம்ம ரூமுக்குள்ள ஓடிடுவோம்.
ஆமா ஆமா, வா ஓடிருவோம்.
ஏன் மனுஷா இன்னும் என்ன சாமி கும்பிட்டுக்கிட்டே நிக்கிறீ?
சாமி கும்பிடக்கூடாதா?
ஒழுங்க போய் நாலு சட்டியில இருந்து சாப்பாடையும் கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க. அப்பதான் இன்னைக்கு பூரா உங்களுக்கு சோறு. இல்லைன்னா இன்னைக்கு நாளைக்கு பட்டினியா தான் கிடக்கணும்.
ராமு வீட்டில் இருக்கிறா? இந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியல. இன்னைக்கு லீவு தானே, வீட்டில் கிடக்க வேண்டியதானே.
நெட்டம்மா வா வா, என்ன நீ வந்திருக்க?
என் வீட்டுக்கு நான் வராம வேற யார் வருவா?
நெட்டம்மா குழந்தை பிறந்த பிறந்த வருவேன்னு சொல்லிட்டு தானே போனேன், என்ன திடீர்னு வந்து நிக்க?
இன்னைக்கு ஆயுத பூஜைல்ல, எங்க அம்மா அதனால சுண்டல் செஞ்சாங்க, அதான் உங்களுக்கு கொடுத்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
ஐ சுண்டலா, கொண்டா கொண்டா.
என்னடா ஈக்கி விளக்க மாதிரி சத்தம் கேட்கேன்னு பார்த்தேன், நீதானா?
என்ன மாமியாரே சௌக்கியமா?
இவ்வளவு நேரம் சௌக்கியமா தான் இருக்கேன், நீ தான் வந்துட்டியே. இனிமே எங்க சௌக்கியமா இருக்கே?
சித்தி ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நெட்டம்மா ஆசையா சுண்டல் கொடுத்துட்டு போகும்னு வந்திருக்கா.
ராமு, இந்த சுண்டல் அத்தைக்கும் மாமாக்கும் மட்டும்தான், உங்களுக்கு அங்கே இருக்கு சரியா? என் கூட வாங்க.
சித்தி இந்தாங்க இதை பிடிங்க.
என்னத்துக்குள்ள இதை பிடிக்க சொல்லுதே?
சித்தி இந்த டப்பால சுண்டல் இருக்கு, நீங்களும் சித்தப்பாவும் சாப்பிடுங்க.
ஏமல நீ திங்கலையா?
நெட்டம்மா என்னையா உங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிடுதா, நான் அங்க போயிட்டு வரேன்.
எனக்கெல்லாம் இந்த சுண்டல் வேண்டாம்ப்பா, நீயே கொண்டு போயிரு.
ஏன் சித்தி இப்படி சொல்லுதீங்க? நெட்டம்மா ஆசையா கொண்டு வந்திருக்காள்ல.
அவ எனக்காண்டி ஆசையா எப்படி கொண்டு வருவான்னு எனக்கு தெரியும். நல்ல சுண்டல்ல பேதி மாத்திரையே கலந்து கொண்டு வந்திருப்பா. அதை தின்னுட்டு நான் பாத்ரூம்ல கிடக்கவா?
எத்த இந்த வாட்டி பேதி மாத்திரையெல்லாம் கலக்கலத்தே எங்கள் அம்மா கொடுத்து விட்டாங்க, தின்னுங்க நல்லா இருக்கும்.
பாத்தியால அவ சொன்னது கேட்டியா? இந்த வாட்டி பேதி மாத்திரையே கலக்கலையா? அப்ப எத்தனை வாட்டி கலந்தான்னு கேளு.
சித்தி நெட்டம்மா அப்படிலாம் செய்ய மாட்டா, நீங்க சாப்பிடுங்க நல்லா இருக்கும்.
ஏன் அவளை தின்னு கட்ட சொல்லல, அதுக்கு பிறகு நான் திங்க.
சித்தி சாமி பிரசாதத்தை கொண்டு வந்திருக்கா, நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது, ஒழுங்கா சாப்பிடுங்க.
ஏ கடவுளே, வந்துட்டான் கட்டப்பொம்மும் பேரன். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தலையை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவான். அவ விஷத்தை கொடுத்தா கூட என்னை திங்க சொல்லுவான்.
சித்தி நீங்க எப்ப பார்த்தாலும் நெட்டம்மாவை தப்பா தான் நினைக்கிங்க, அவ அப்படிலாம் செய்ய மாட்டா. நீங்க சாப்பிட இஷ்டம் இருந்தா சாப்பிடுங்க, இல்லைன்னா கொண்டாங்க, அதையும் சேர்த்து நானே தின்னுக்கிடுதேன்.
ராமு, இது அத்தைக்காண்டி ஸ்பெஷலாக செஞ்சது, உங்களுக்கு அங்கே வேற இருக்கு, வந்து அங்கே சாப்பிடுங்களேன்.
பாத்தியால ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, என்ன ஸ்பெஷலாக கலந்துருக்கான்னு கேளு.
ஏ கடவுளே, நீங்கள் ஒன்றும் திங்க வேண்டாம், அந்த டிஃபன் பாக்ஸை கொண்டாங்க, எங்கள் வீட்டுக்கு நானே கொண்டு போயிருந்தேன்.
சித்தி என் மேல பாசம் இருந்தா தின்னுங்க, அது சாமி பிரசாதம், அது வேண்டான்னு சொல்லக்கூடாது.
சரி தின்னு தொலைக்க, அப்பதான் எனக்கு ஏதாட்டும் ஆகும். அப்பதான் உன் பொண்டாட்டியை பத்தி உனக்கு புரியும்.
நெட்டம்மா அவங்க இப்படிதான் பேசிட்டு கிடப்பாங்க. வா நம்ம போவோம்.
என்னது போகணுமா?
ஆமாம், சுண்டல் கொடுக்க தான் வந்தேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
சரி வந்ததே வந்துட்டேன். அடுப்பங்கரையில பாத்திரம் கிடக்கு, கழுவி போட்டு போயிரு.
சில்பாக்கா இந்தாங்க ஆரத்தி எடுத்துக்கோங்க. ஆரத்தியா? அப்படின்னு என்னது டி? எனக்கு ஒண்ணும் தெரியலையே. ஓ சாரிக்கா, நீங்க கிறிஸ்டியன்ல, நான் மறந்து போய் கொண்டு வந்துட்டேன். பரவாயில்ல டி, நீ என் தங்கச்சி தானே, எதா இருந்தா என்ன? இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லு, அது செய்யுதே. ஏக்கா இது கற்பூர ஆரத்தி, இது தொட்டு கும்பிடணும். அப்படியா டி? என்ன சாமி நம்ம சாமி தான், நான் கும்பிடுதே. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கடவுளே, என் சில்பாக்கா எப்பவும் சந்தோஷமா நல்லா இருக்கணும். நீயும் சந்தோஷமா நல்லா இருக்கணும் டி, எனக்கு அது மட்டும் போதும். ஏக்கா இட்லி செஞ்சிருக்கேன்க்கா, வாங்க போய் சாப்பிடுவோம். அதுக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிட்டேன். நான் இப்ப தான் தூங்கி முழிச்சு வாரேன். அதுக்குள்ள நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? எதுக்கு இப்படி செய்யுதே? நான் எந்திரிச்சு செய்ய மாட்டேனா? ஏக்கா நான் இன்னைக்கு சீக்கிரம் முழிச்சிட்டேன்க்கா, அதுக்கு பிறகு தூக்கமே வரல, அதனாலதான் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சரி டி, வா போய் சாப்பிடுவோம்.
வீட்டுல யாரும் இருக்கா?
என்னல சவனப்பு மண்டை, வீட்டுல ரெண்டு பொம்பளையில இருக்கிறது கண்ணுக்கு தெரியலையா? யார் இருக்கான்னு கேட்க ஆள் இல்லாம வீட்டுல என்ன பேயா இருக்கும்?
சாரிக்கா, வீட்டுக்குள்ள வந்துட்டேன். நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க, அதான் அப்படி கேட்டேன்.
எதுக்குள்ள வந்த? வீட்டுக்குள்ள வரும்போது கதவை தட்டிட்டு வரணும்னு தெரியாதா? நீ வாட்டுக்கு உள்ள வந்து நிக்க.
ஏக்கா இன்னைக்கு சரஸ்வதி பூஜை இல்ல, அதை வாழ்த்து சொல்லிட்டு போவோம்னு வந்தேன்.
வாழ்த்து சொல்ல வந்தியா? இது என்ன பொது கதையா இருக்கு? எதுக்கு நீ எனக்கு வாழ்த்து சொல்ல வந்த?
ஏக்கா உங்களுக்கு வாழ்த்து சொல்ல வரல, உங்களுக்கெல்லாம் எவனாவது வாழ்த்து சொல்லுவானா? பக்கத்துல நிக்கிற அந்த அழகான பொண்ணு இருக்காங்கல்ல மதுமிதா, அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல வந்தேன்.
எடு விளக்க மாத்த, அவளுக்கு எதுக்கு நீ வாழ்த்து சொல்லணும்?
வாழ்த்து மட்டும் இல்ல, கிஃப்ட் கூட கொண்டு வந்திருக்கேன்.
கிஃப்டா? என்ன கிஃப்ட்? எதுக்கு கொண்டு வந்த?
அதை அவங்ககிட்ட தான் சொல்லுவேன்.
மது, இவங்கிட்ட என்னன்னு கேட்டு விளக்கு மாத்த கொண்டு அடிச்சு தூக்கி வெளியே வீசு. உங்களுக்கு என்ன வேணும்? யார் நீங்க?
ஏங்க என்னையும் உங்களுக்கு தெரியலையா? நான் தான் தினம் உங்க பின்னாடியே வருவேனே.
பின்னாடியே வருவீங்களா? நான் உங்களை பார்த்ததே இல்லையே. சரி அது இருக்கட்டும், எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க?
ஏங்க உங்களுக்கு ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்லிட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
எனக்கு எதுக்கு நீங்க கிஃப்ட் தரணும்?
ஏங்க என்ன இப்படி எல்லாம் கேட்கீங்க? நான் உங்களை லவ் பண்றேன், உங்களுக்கு தெரியாதா?
ஐயோ
ஐயோ இல்லைங்க, I love you.
சில்பாக்கா, இவர் என்ன சொல்றாரு? எனக்கு பயமா இருக்கு. நீ சும்மா இருட்டி, நான் பாத்துக்கிடுதேன் இந்த கிறுக்கனை. ஆ சரிக்கா. இல்ல கிறுக்கு பையல, கையில என்ன கிஃப்ட் வச்சிருக்க, என்னதுன்னு காட்டு பாப்போம்.
ஏக்கா ஒரு அழகான டைரியும் ஒரு பேனாவும்க்கா.
தைரியம் பேனாவுமா? எதுக்குல என்ன உட்கார்ந்து கணக்கு எழுத போறியா?
கணக்கு எழுதுறதுக்கு நான் எதுக்கு டைரி துட்டு கொடுத்து வாங்க போறேன்? அதான் தலைவர் வீட்டுல இருந்து எடுத்துக்கிடுவானே. இது இவங்களுக்காண்டி நான் ஆசையா வாங்கிட்டு வந்தது. இவங்க நிறைய கவிதையெல்லாம் எழுதுவாங்களாமே, அந்த கவிதையில இந்த டைரியில எழுத சொல்லுங்க, அதுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அவ கவிதை எழுதுவான்னு உனக்கு எப்படி இல்ல தெரியும்?
என்ன இப்படி லூஸ் மாதிரி பேசுதீங்க?
லூசு மாதிரியா? என்னைய பார்த்தா லூசு மாதிரியா இருக்கு.
ஆமா, லவ் பண்ற பிள்ளை என்னெல்லாம் செய்யும்னு தெரியாதா? அதெல்லாம் நாங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்.
இல்ல சவுண்ட் அப் மண்டை, அவளுக்கெல்லாம் உன்னை பிடிக்காது, இடத்த காலி பண்ணு.
பிடிக்கலன்னு அவங்க சொல்லவே இல்லை. அவங்க அமைதியா இருக்காங்க. அமைதியா இருந்தாங்கன்னா என்னைய பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். நீங்க எதுக்கு கத்திட்டு கிடைக்கீங்க? அவங்கள பேச சொல்லுங்க.
அவ சொன்னாலும் இந்த பதில தான் சொல்லுவா.
அதெல்லாம் முடியாது, அவங்க தான் சொல்லணும். அவங்களுக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும்.
ஏட்டி மது, இந்த கிறுக்கு பையன் என்ன உளறிக்கிட்டு இருக்கா? ஏக்கா, இவன் தினம் என் பின்னாடியே வருவான்க்கா. ஆனா எனக்கு இவனை பிடிக்காது. இவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுக்கா. அவ்வளவுதானே, நீ உள்ள போ, இவனை நான் பாத்துக்கிடுதேன். ஆ சரிக்கா.
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா?
ஏ கடவுளே, இவன் யாரு? சோத்து சட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கா. இல்ல யாரு நீ?
ஏக்கா, அந்த அழகான பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்க தான் வந்தேன். சரஸ்வதி பூஜைக்கு வாழ்த்து சொல்லிட்டு பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இல்ல யாரு நீ? பார்க்க கொரியக்கார மாதிரி இருக்கே.
ஏக்கா, அந்த ஊர்ல லட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க அக்கா மகன் தான் நானு.
லட்சுமி அக்கா அக்கா மகன் இங்க எதுக்கு வந்திருக்க?
நான் அவங்கள லவ் பண்றேன், அதனால அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு போக வந்தேன். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
லவ் பண்ணுவியா? அவ யாருன்னு தெரியுமால உனக்கு?
அவங்க ஏஞ்சல்.
இல்ல அவ பேரு கூட தெரியாது, ஏமல இப்படி உயிரை வாங்குதீங்க?
நான் கிஃப்ட் கொடுக்க வரும்போது நீ எதுக்கு வந்த?
அதான் யாருக்கு செட் ஆகுதோ அவங்களுக்கு தான் இந்த பொண்ணுன்னு ஏற்கனவே பேசிட்டோம்ல. அப்ப நான் என் முயற்சி பண்ணத்தானே செய்வேன்.
ஓஹோ, அப்படி வாரியோ?
ஆமா, அப்படித்தான் வாரேன்.
உன்னைய மாதிரி வீட்டுல இருக்கிற சோத்து பானை குழம்பு சட்டியெல்லாம் தூக்கிட்டு ஓடி வரல. நான் அழகா காசு கொடுத்து கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
காசு கொடுத்து கிஃப்ட் வாங்குறவங்களெல்லாம் இந்த காலத்து பொண்ணுங்க மதிக்க மாட்டாங்க. நல்ல வயிற்றுக்கு சோறு போடுறவன தான் மதிப்பாங்க.
அக்கா, ஏன் இவங்க ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? இருட்டி, ரெண்டு பேரும் சரியான கிறுக்கணுங்களா இருக்கானுங்க. ரெண்டு பேரையும் அடிச்சு தூக்கி தூர வீசிடுதே. ஐயோ பாவம்க்கா, ரெண்டு பேரையும் திட்டி அனுப்புங்க போதும், அடிக்காதீங்க. நீங்க அடிச்சா அவனுங்க தாங்க மாட்டானுங்க. ஏன் தங்கச்சி கிட்டே வாலாட்டுனானுங்க, சும்மா பாத்துக்கிட்டு இருப்பேன் நினைச்சியா? பாவம்க்கா, சத்தம் போட்டு விட்டுருங்க. சரிடி, ரெண்டு பேர்ல உனக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா சொல்லு, அவனை மட்டும் விட்டுட்டு இன்னொருத்தனை தூக்கி போட்டு மிதிச்சிருதே. ஐயோ இல்லக்கா, எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கல, இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. அப்ப இன்னைக்கு ரெண்டு பேரும் செத்தானுங்க.
ஏல சொன்னா கேளு, ஓடி போயிரு.
நான் எதுக்கு ஓடி போகணும்? நான் ஓடிலாம் போக மாட்டேன். அந்த பொண்ணுக்கு பிடிச்ச பையன் நான் தான்.
இந்த கொக்கி குமார் இருக்கும்போது நீ எல்லாம் போட்டிக்கு வரலாமா? மண்டைய பாரு, வடச்சட்டியை கவுத்தி வச்ச மாதிரி மண்டையை வச்சுக்கிட்டு வந்துட்டான் பொண்ணு கேட்டுக்கிட்டு.
அங்க மட்டும் என்ன வாழுதான், காக்கா பறக்கிற மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு நீ எல்லாம் பேச வந்துட்ட.
இல்ல ஒழுங்கு மரியாதையை சொல்லுதே, ரெண்டு பேரும் ஓடி போயிருங்க.
ஏக்கா நான் போயிருந்தேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த கிஃப்டை வாங்கிக்கோங்க. அதுக்கு பிறகு மதுவுக்கு ரெண்டு பேர்ல என்னைய மட்டும்தான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல சொல்லுங்கக்கா, நான் உடனே போயிருந்தேன்.
ஓ, உங்க பேர் மதுவா? சூப்பரா இருக்கே.
இல்ல என்னை கோவப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் போயிருங்க. நான் கோவப்பட்டா ரெண்டு பேரும் தாங்க மாட்டீங்களே.
நான் பிரசாதத்தை மதுவுக்கு கொடுக்காம போக மாட்டேன். என் கையால மதுவுக்கு ஊட்டி விட்டுட்டு அவங்க சாப்பிட்ற அழகை பார்த்து ரசிச்சுட்டு தான் போவேன்.
அப்ப நான் முதல்ல டேக் பாடி நீதான்.
ஏக்கா, அந்த பிரசாதத்தை உங்ககிட்ட எல்லாம் தரமாட்டேன், அவங்க கிட்ட தான் கொடுப்பேன். ஏம்மா என்ன அடி!
நான் கராத்தேல எல்லா கலர் பெல்ட் வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு கலர் பெல்ட்டுக்கு ஒவ்வொரு டைப் அடிப்பேன்.
ஏக்கா விட்டுருங்கக்கா, உங்க அடி ஒன்னு ஒன்று இடி மாதிரி இருக்கு.
நான் தான் முதல்ல சொன்னேனே, நீ கேட்டியா?
மது என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
இக்கா பாவம்க்கா, விட்டுருங்க.
பாத்தீங்களா, அவங்க என்ன லவ் பண்ணுதாங்க, அதனாலதான் விட்டுற சொல்லுதாங்க. விடுங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏம்மா கொல்றாங்களே.
அப்படித்தாங்க்கா, அடிச்சு கொள்ளுங்க, நல்லா அடிங்க. அப்பதான் எனக்கு போட்டியே இருக்காது. காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேத்து வந்தவன் தூக்கிட்டு போனானா அதே மாதிரி இருக்கு. நான் இவ்வளவு நாளா பின்னாடி சுத்திக்கிட்டு அலையுதேன், இவன் இப்போ வந்துட்டான் சக்கரை பொங்கலை தூக்கிட்டு. எம்மா சாக்கி சானுக்கு தங்கச்சியா இருப்பா போல, கழுத்துல ஏறி ஏறி மிதிக்காலே.
ஏக்கா அப்படித்தான், அவனே என்னை மிதிச்ச மாதிரியே மிதிக்கணும்.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு அடியோட விட்டுட்டேன். ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிருங்க, இல்லைன்னா கொன்றுவேன்.
ஏல வடச்சட்டி மண்டை, வீட்டுக்குள்ள வந்ததுதான் தப்பு. நம்ம வெளியே இருந்தே இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணுவோம்.
ஏல கிறுக்கு பயலுகளா, அவ என் தங்கச்சி. அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் துண்டு துண்டா வெட்டி நாய்க்கு போட்டுருவேன்.
ஏம்மா விடுமா, எதுக்கு இப்படி தலைக்கு மேல தூக்கி வச்சிருக்க?
இனிமேல் உங்க ரெண்டு பேர்ல எவனையாவது மது பின்னால பார்த்தேன், அன்னைக்கு உங்க கதை முடிஞ்சது. ஒழுங்கா எங்கேயாவது போய் சேருங்க. ஏக்கா ஐயோ பாவம்க்கா, எதுக்கு ரெண்டு பேரையும் போட்டு இந்த அடி அடிக்கீங்க? உனக்கு தான் உங்க ரெண்டு பேரையும் பிடிக்கலல்ல, பிறகு அடிச்சா என்ன கொன்னா என்ன, நீ ஏன் கேட்க? ஏக்கா இருந்தாலும் பாவம் இல்ல, அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுக்கா. நீ ஏதாவது ஒரு முடிவு சொல்லு. இவனுக்கு ரெண்டு பேர்ல யாரையாவது உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வைக்க. ஐயோ வேண்டாக்கா, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நான் பட்ட பாடே போதும். இதுக்கு மேல நான் யாரையும் கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டேன். அதுக்கு என்ன காலம் முறை இப்படியே இருக்க முடியுமா? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பார்க்கலாம்க்கா, இப்போதைக்கு அதை பத்தி பேச வேண்டாம். சரிடி, உனக்காட்டு எதையாவது தோணுச்சுன்னா சொல்லு சரியா? இவனுக்கு ரெண்டு பேரும் வேண்டாம்னா பரவாயில்ல, வேற ஏதாவது ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாப்போம். கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடுங்கக்கா, அதுக்கு பிறகு சொல்றேன். ஆ சரிடி, நீ இவ்வளவு சொன்னதே போதும். சரி வாங்க, இட்லி ஆறிற போது சாப்பிடுவோம். ஆமாட்டி, நமக்கு சோறு தான் முக்கியம், வா போவோம்.
ஏங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
என்னது இது?
ஏங்க சக்கரை பொங்கலுங்க, பார்த்தா தெரியலையா? சாப்பிடுங்க.
சக்கரை பொங்கலா? இதுக்கு முன்னால நான் சக்கரை பொங்கல் சாப்பிட்டதே இல்லையா? இல்ல நீ சக்கரை பொங்கலை பார்த்ததே இல்லையா?
ஏங்க உங்களுக்காண்டி செஞ்ச ஸ்பெஷல் சக்கரை பொங்கல் சாப்பிடுங்க.
நீ எனக்காண்டி ஸ்பெஷலா செய்யாதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டியா?
ஏங்க இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா சக்கரை பொங்கல் செய்ய வேண்டாமா? ஆ, நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கீங்க, விஜய் எங்கேயோ காலையிலே வெளியே போயிட்டான். அதனால நான் உங்களுக்காண்டி செஞ்சு கொண்டு வந்தேன், சாப்பிடுங்களேன்.
சக்கரை பொங்கல் ஏன் பச்சை கலர்ல இருக்கு?
பச்சை கலர் எசன்ஸ் ஊற்றிருக்கேன், அதனால பச்சை கலரில் இருக்கு.
சரி, உள்ள என்னது பச்சை கலர்ல உருண்டை உருண்டையா கிடக்கு, அது என்னது?
பொங்கலுக்கு பாசிப்பருப்பு போடுவாங்கல்ல, பாசிப்பருப்பு வீட்டில் காலி ஆயிட்டு உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் வாங்கிட்டு வர மறந்துட்டீங்க. அதனால என்ன செய்ய, இப்போ எப்படி பொங்கல் வைக்க முடியும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பச்சை பட்டாணி கிடந்துச்சு, அதை அரைச்சி ஊற்றிட்டேன். அரைக்கும் போது ஒன்று ரெண்டு அரைப்படாமல் முழுசாக கிடந்திருக்கு போல, அதுதான் உங்கள் கண்ணில் மாட்டியிருக்கு.
எவளாவது பச்சை பட்டாணி வச்சு சக்கரை பொங்கல் செய்வாளா?
ஏங்க சாப்பிட்டு பாருங்களேன்.
ஏ கடவுளே, பச்சை கலர்ல கொல கொலன்னு செஞ்சு வச்சிருக்கா, இது எப்படி சாப்பிட முடியும்? பார்த்தாலே வாந்தி வருதே. எனக்கு வேண்டாம், நீ வேற ஏதாட்டும் இருந்தா கொண்டு வா, இல்லைன்னா எனக்கு ஒன்றும் வேண்டாம், இப்படியே விட்டுரு.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுதீங்க? நல்ல நல்லதுமா குளிச்சு பெருக்கி காலையிலேயே உங்களுக்காண்டி ஆசையாக சக்கரை பொங்கல் செஞ்சு கொண்டு வந்தேன். இப்படி சாப்பிட மாட்டேன் வேண்டாங்கீரு. சாமி பிரசாதம் சாப்பிடலைன்னா தெய்வ குத்தமாயிரும், கொஞ்சம் சாப்பிட்ருங்களேன்.
ஏ அப்பா, ஏதாட்டும் ஒன்று சொல்லிட்டா போதும், உடனே மூஞ்சி ஏழு முழத்துக்கு தூக்கி வச்சுக்கிடுவா. இப்போ என்ன செய்ய, இது எப்படி மனுஷன் திங்க முடியும்?
சாமி பிரசாதம்னு சொல்லுதல்ல, வாங்கி படக்குன்னு வாயில போட வேண்டியதானே.
சாமி பிரசாதம் தானே, நீ ஒரு கிண்ணத்துல வச்சு தின்னு பாரேன்.
ஐயையோ, நான் சாப்பிட முடியாதுங்க.
ஏன் சாப்பிட முடியாது?
ஏங்க நான் உங்களுக்காண்டி விரதம் இருக்கேங்க, அதனால இன்னைக்கு சாப்பிட மாட்டேன்.
விரதமா? எதுக்கு?
நீங்கள் நூறு வருஷம் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா வாழணும், அதுக்கு தாங்க விரதம் இருக்கேன்.
நூறு வருஷமா? நீ செஞ்ச இந்த சக்கரை பொங்கலை தின்னா இன்னைக்கு மத்தியானமே மண்டையை போட்டுருவேன்.
அதெல்லாம் மண்டையை போட மாட்டீரு, நான் தான் விரதம் இருக்கமுல்ல உங்களுக்காண்டி.
காப்பி ஒன்று தான் நீ நல்லா போடுத. எனக்கு முதல்ல நீ ஒரு கிளாஸ் காப்பியை கொண்டா, அதை குடிச்சிட்டு இதை திங்கவா வேண்டாமான்னு நான் யோசிக்கேன்.
யாராவது காப்பி குடிச்சிட்டு சக்கரை பொங்கல் திம்பாங்களா?
நான் திம்பேன், நீ போய் முதல்ல காப்பியை கொண்டு வா.
சை, இன்னைக்கோட கடைசியை வச்சுக்கிடணும். இந்த மனுஷனுக்காண்டி இனிமே விரதமே இருக்கக்கூடாது.
ஆண்டி அங்கிள் நல்லா இருக்கீங்களா?
நந்தினிமா வா வா.
நந்தினிமா வாமா.
இந்தாங்க ஆண்டி, அம்மா கொடுத்து விட்டாங்க.
ஏம்மா என்னது இது?
சக்கரை பொங்கலும் உளுந்த வடையும்.
ஆஹா, இன்னைக்கு சாப்பிட முடியாதோன்னு நினைச்சு கவலையா இருந்தேன். நல்ல வேலை என் மருமக நல்ல சாப்பாடை கொண்டு வந்துட்டா. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான்.
சக்கரை பொங்கல் எதுக்குமா கொண்டு வந்த? சக்கரை பொங்கல் நானும் செஞ்சிருக்கனே.
அப்படியா ஆண்டி, பரவாயில்ல இருக்கட்டும், அம்மா செஞ்சதையும் சாப்பிட்டு பாருங்களேன்.
சரிம்மா, நான் செஞ்ச அளவுக்கு வராது, இருந்தாலும் நான் சாப்பிட்டு பார்க்க என்ன?
ஆ சரி ஆண்டி.
விஜய் வெளியே போனா உன் கூட வரலையா?
இல்ல ஆண்டி, அவர் ஃப்ரெண்டு பார்க்க போயிருக்காரு.
சரி கொண்டாம்மா, கையில் எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டே இருப்ப, கை வலிக்க போகுது, கொடுத்துட்டு உட்காரு.
ஆ சரி ஆண்டி, இந்தாங்க புடிங்க.
நந்தினிமா உட்காரு.
ஆ thanks uncle, உட்கார்றேன்.
நந்தினிமா உட்காந்துரு, அத்தை இப்பந்தான் சூட சக்கரை பொங்கல் செஞ்சேன், உனக்கு ஒரு கிண்ணத்துல போட்டு கொண்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம்.
என்ன நீங்கள் தான் திங்க மாட்டீரு, இவளுக்கு கொடுக்க கூடாதா? எதுக்கு வாய் பழக்கீரு?
நந்தினிமா வேண்டாம், ரிஸ்க் எடுக்காத.
ஏன் அங்கிள் இப்படி சொல்றீங்க? ஆண்டி நல்லா சமைப்பாங்களே.
அப்படி சொல்லுமா மருமோளே, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
இவ செஞ்சு கொடுத்து என்னத்த நீ தின்ன?
அன்னைக்கு பால்கோவா செஞ்சு கொண்டு வந்தாங்க, நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. அதுக்கு பிறகு அன்னைக்கு நான் வீட்டுக்கு வரும்போது காஃபி குடிச்சேன், அதுவும் சூப்பரா இருந்துச்சு.
பால்கோவா நீயே செஞ்சு?
பட்டம்மா பாட்டி வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், அதை லேசாக சட்டியில் போட்டு சூடு பண்ணி சூடாக கொண்டு போய் கொடுத்தேன்.
கேட்டுக்கோமா, உங்க மாமியார் செஞ்ச வேலையே அவ செய்யல, அவ சூடு பண்ணி தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கா.
என்ன அங்கிள் ஆண்டி எப்படி குறை சொல்றீங்க?
கேளுமா, நீயாவது கேக்கியே, எனக்கு சப்போர்ட் அடிக்க நீயாவது இருக்கியே, அதே போதும்.
காபி ஒன்று நல்லா போடுவாமா, அது போட்டு கொடுத்து தான் உன்னை ஏமாத்திருக்கா.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல அங்கிள், ஆண்டி நல்லா சமையல் பண்ணுவாங்க.
இந்த பாருமா, கையில இருக்கிறது என்னதுன்னு கண்டுபிடி பாப்போம்.
அங்கிள் பாத்தீங்களா, ஆண்டி உங்களுக்காண்டி காலையிலே கீரை எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கீரை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, சாப்பிட்டுருங்க.
ஏம்மா இது கீரை இல்லைம்மா, உங்க அத்தை எனக்காண்டி செஞ்சு கொடுத்த சக்கரை பொங்கல்.
என்னது சக்கரை பொங்கலா?